நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவதரன் கொடுக்கக்கூடிய Jersey யில் ஒரு சினிமாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலத்தோட விற்பனைக்கு வந்திருக்க மாடு. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாட்டோட பல்லை பொறுத்தவரை அறக்கடை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு பிறகு ரெண்டு ஒரு நாளில் கண்ணு போட்டுரும், போடுற ஸ்டேஜில் தான் இருக்குது. நல்ல மடி செட்டுங்க, காம்போலாம் சூப்பராக இருக்குது, மடி கூச்சம் கிடையாதுங்க. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ரெண்டு வேளைக்கு ஒரு இருபது லிட்டர் வரலையும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா கனமான மாடு, நல்ல பின்கணம் கொண்ட மாடு, வெயிட்டில் இருக்குது மாடு. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல, நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்க, பார்த்து செக் பண்ணி கூட ஓட்டிட்டு போய்க்கலாம். பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பில் லாபம் தரக்கூடிய மாடு. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கள்ளக்குறிச்சியில இருந்தால் தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாட்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை, நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி அமைப்பு எதுவும் இல்லை அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படின்னு தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்காட்டி. ஆனால் மடி செட்டு மட்டும் வேற லெவலில் இருக்குதுங்க, தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் தான் சொல்லியிருக்காங்க.